நாடக மீடியா சகோ சங்கர சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டாச்சு? சாப்பிட்டேன் தீனா சகோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அடி ஆத்தி அடி ஆத்தி, இந்த Harini பொண்ணு பார்க்க எம்பிட்டு அழகா இருக்கு பாரு. யார் அது அந்த Harini பொண்ணு? நானா? சூப்பர் பாலாண்ணா, மிக்க நன்றி சகோதரரே, மிக்க மிக்க சந்தோஷம். உங்கள் ரத்தத்தின் ரத்தம் நல்லா ஆகிவிடும் தாயே, கவலை வேண்டாம் தாயே. சரி முருகா, ரொம்ப ரொம்ப நன்றி முருகா. இனிய குட் நைட் அம்மா. அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய குட் நைட். ரொம்ப சந்தோஷம் முருகா, thank you. Sorry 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 சாமி. அக்கா சூப்பர். கதிர் அவர்களை எதுக்காக சூப்பர்னு இப்போ சொல்லுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, புதுசாக வந்தவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப பிடிச்சதுன்னா சூப்பர் thanks பண்ணுங்க. எஸ், <laughs> ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தளபதி தங்கம். ஆ sister your voice six time message. அச்சோ அவ்வளோ பிடிச்சிருக்கா மாதிரி. ரொம்ப நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே சாரி சரிடி தளபதிமா. அக்கா மாமா வருமா நல்லா இருக்காங்க. முத்துக்குட்டி எல்லாம் நல்லா இருக்காங்க. அக்கா பேச்சு சூப்பர், ரொம்ப சந்தோஷம். வளத்துடன் வாழ்க. ஹாய்மா ஹாய்மா, வாங்க வணக்கம் முருகராஜ். ஹாய்மா. நல்ல சாங் ஒன்று பாடுங்க உங்கள் வயசில். அப்படியா? என்ன சாங் வேணும் சொல்லுங்கள். யாதும் ஊரே என்ன live ல இருக்கியா? தங்கச்சி தங்கச்சி பாட்டி எழுது. நல்ல சாங் ஒன்று பாடுங்க. கண்டிப்பாக பாடலாம். கோயம்புத்தூர் கோயம்புத்தூரா நீங்கள்? சூப்பர் சூப்பர் தங்கம். எனக்கு கோயம்புத்தூர் பேச்சு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த அந்த ஸ்லாங் அந்த பேசுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது ஏதாவது ஒரு நாலு லைன் எழுதுங்க, நான் அது மாதிரி பேசுகிறேனான்னு பார்க்கலாம். <laughs> ஓகே, என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன் தீனாமா. ஹாய்மா, வாங்க வணக்கம். குமார் ஹாய்டி தங்கம். அக்கா நான் நல்லா இருக்கேன். சூப்பர் சூப்பர் முத்து கொடுத்தாங்க. வளத்துடன் வாழ்க. தளபதி ஃபோன் நம்பரே ஃபோன் நம்பர் நன்றி சொல்லாதே பேசுங்க, நல்லதே நடக்கும். பிறப்பால் வேறு வேறு வயிற்றில் பிறந்தாலும் ஒரே ரத்தம் தான், உறவாய் இருப்போம். சூப்பர் சூப்பர் யா செல்லமண்ணா பாலாண்ணா. ஹலோ மேடம் வாருங்கள் வணக்கம். சதீஷ் ஹாய். சதீஷ் தங்கப்பிள்ள வாருங்கள் வணக்கம். சதீஷ்மா எந்த ஊர் சொல்லுங்க. ஹாய் ஹலோ மேடம் சொல்லுங்க சதீஷ்மா. ஹாய் தங்கச்சி, இனிய இரவு வணக்கம். வாங்க முருகனண்ணா வணக்கம். ஹாய் முருகனண்ணா. ஹாய்மா ஹாய்மா வாங்க வணக்கம். திரு திரு பிஎம்கே ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். ஓகே அக்கா சூப்பர் தளபதி தங்கப்பா. I am subscribe. மிக்க நன்றி தளபதி. வளத்துடன் வாழ்க்கை. நமோ நாராயணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தளபதி தங்கப்பா. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு முத்துக்குட்டி, நான் சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைக் பண்ணேன். சங்கர் ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. அக்கா ஃபோன் சார்ஜ் இல்லை, நான் அப்புறம் வரேன் அக்கா. சரி கதிர் தங்கப்பில் கண்டிப்பாக வாங்க. சரியா, ரொம்ப நன்றி தங்கம். அக்கா நம்ம வீட்டில் சாம்பார் சாதம் சூப்பர் தங்கப்பில். மனு என்ன எழுதியிருக்கீங்க எனக்கு புரியல. அக்கா வணக்கம். வாங்க தங்கப்பில் வணக்கம். ஊட்டி கண்ணன் தங்கம்மா வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி நல்லா இருக்கேன் தங்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சாமி? ஹாய்மா. ஹாய் சுந்தர்மா. ஹாய் தங்கம் வாங்க வணக்கம். அக்கா ம் ஓகே அக்கா, ரொம்ப சந்தோஷம். சதீஷ்மா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க விக்கி. ஹாய் விக்கிமா, எங்கே போயிட்டீங்க? லைக் போட்டாச்சு போட்டாச்சு, எங்கே போயிட்டீங்க? டூ டேஸ் த்ரீ டேஸாக காணும், எங்கே போயிட்டீங்க விக்கி? உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது. நீங்கள் எந்திரிச்சு பெஞ்ச் மேலே ஏறி நில்லுங்க.
ஓகே, கண்ணன் ஊட்டி சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம். மதுரையிலிருந்து நான் ஆயிஷா. என் சேன் என் சேனல் பெயர் மணக்கும் மதுரை. அப்படியா? சூப்பர் சூப்பர் சகோதரி. மணக்கும் மதுரை அருமையான பெயர். தங்களோட பேர் என்ன? ஆயிஷா. ஓகே, மிக்க சந்தோஷம். கண்டிப்பாக பார்க்குறேன் உங்களோட சேனலை. சரியா? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கா மாமா சாப்பிட்டாச்சு சாமி, சாப்பிட்டாச்சு முத்துக்குட்டி. ஊட்டி கண்ணன் சகோ முருகனை கூப்பிட்டுருக்காங்க. ஆயிஷா சகோ வணக்கம் அப்படின்னு என்னோட சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் சரவணன் தோழரே வணக்கம். ஹாய் ஃப்ரெண்டு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஃப்ரெண்டு. நீங்கள் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்? சாப்பிட்டீங்களா? அக்கா உங்கள் நேம் க்யூட்டாக இருக்கு அக்கா. அச்சோ தளபதி ரொம்ப நன்றிடி தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றிடி சாமி. சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்? சரவணன் ஃப்ரெண்ட் நான் சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள். ஒரு ஹாய் சொல்லவும். ஹாய் ஹாய் அஸ்வின் தங்கம். அஸ்வின் தங்கம் எந்த ஊர் செல்லம்? முத்துக்குட்டி சகோ வணக்கம். சங்கரன் சொல்லியிருக்காங்க. ஹலோ, நீங்கள் திருச்சியில் மணப்பாறை பக்கத்து ஊர், ஒரு சின்ன கிராமம். சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக திருச்சி, திருச்சி பக்கத்தில் மணப்பாறை, மணப்பாறை பக்கத்தில் ஒரு குட்டி கிராமம். கிராமத்து குயிலி தான் நான். சரியா விக்கி? வணக்கம் நண்பரே வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிஷாமா எந்த ஊர்? நான் வந்து மணப்பாறை. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஹாய் நண்பா, நீங்கள் எந்த ஊருப்பா அப்படின்னு சரவணா சகோ கேட்காங்க. முருகன் சகோ வணக்கம். கேரசமா சொல்லியிருக்காங்க. பாசமலரே எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? என் தங்கச்சி மகள் பள்ளி படிக்கிற வயதான். அவளுக்கு பிறந்த நாள் வரும் ஞாயிற்று அன்று என்ன வாங்கலாம் எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்து சொல்லுங்க. என்ன படிக்கிறா கிஷோரண்ணா? எஃப்எம் தொடங்கி விடலாமா? நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்கல்ல, கண்டிப்பாக தொடங்கிடலாம் விக்கிமா. முருகன் சகோ வணக்கம். சங்கர்னு சொல்லியிருக்காங்க. குட் நைட். நீங்கள் நல்லா பேசுறீங்க. ஸோ உங்கள் ஃபேஸ் டல்லாக இருக்குது அக்கா. டல்லாக இருக்கா? நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் மனசுக்குள்ள கொஞ்சோண்டு கவலை இருக்குது, மற்றபடி நான் நல்லா தான் இருக்கேன். நல்லா தான் இருக்கேன். சதீஷ் சொல்கிறேன், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா? என் சேனல் சப்ஸ்கிரைப் இருக்குல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. Harini and Renga.